இதான் இல்லை அவங்க பேர் பொற்கல்லை பூர்ணி. அனைவருக்கும் வினோத் பரமையின் பணிவான வணக்கங்கள். வருடத்தில் ஒரு முறை கண்டிப்பாக எல்லாரும் தன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. அதாவது மூதாதையர்கள் வழியில் நம்ம வர்றதுனால நம்ம வருஷத்தில் ஒரு நாள் நம்மளுடைய மூதாதையர்கள் கோயில்னு சொல்லக்கூடிய குல தெய்வத்துக்கு ஒரு வழிபாடு பண்ணுவோம், அது வழக்கம். அதே போல் தான் என்னுடைய குல என்னுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வம் செம்மனேரி ஆண்டவர், அவரை பார்க்க தான் வந்திருக்கோம். என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய குலம் செழித்து வளரணும், நம்ம அடுத்த நிலைப்பாட்டுக்கு போகணும். எவ்வளவு கல்விகள் படிச்சிருந்தாலும், எவ்வளவு நம்ம அடுத்த நிலைப்பாட்டுக்கு போயிருந்தாலும், பணம் காசு சம்பாதித்தாலும் இந்த இடத்த வந்து பார்த்துட்டு கொஞ்சம் பொங்கல் வச்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு சாமி படைச்சிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மேன்மை பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னுடைய சாமி வந்து செம்மனேரி ஆண்டவர், பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இது இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாக்கா விழுப்புரம் திருநந்திபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் இது. இங்கே வந்தீங்க அப்படின்னாக்கா செம்மனேரி ஆண்டவர் பார்த்தாலுமே தெரியும். இந்த கோயில் வந்து இப்போது அறநிலைத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய மூதாதையர்கள் தான் வந்து அதை வழிநடத்திட்டு வந்தாங்க. இப்போ அந்த ஐயாவுமே இப்போ இறந்துட்டாப்புல. இப்போ என்ன நடக்குதுன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து இந்த கவர்மெண்ட் வந்து மாற்றி இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வெளியூரில் எங்கேயாவது தமிழகத்தில் இல்லை பாண்டிச்சேரி சார்ந்து எங்கே இருந்தாலும் ஸோ இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்யுங்க, ரொம்ப பலன் கிடைக்கும். வருமானத்தில் ஏதாவது உங்களுக்கு தடை இருந்தாலோ ஏதாவது ஒரு சூழல் இருந்தாலோ இந்த கோயிலுக்கு வருடத்தில் ஒரு முறை வந்து நீங்கள் வழிபட்டு போனீங்க அப்படின்னாக்கா ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரங்களும் ஓரளவுக்கு உயரத்துக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து டெக்னாலஜி நிறையா வளர்ந்து போச்சு. இருப்பினும் நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து நம்ம சந்தித்தோம் அப்படின்னாக்கா அடுத்த நிலைப்பாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். ரொம்ப அழகாக அழகாக இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் கிராமப்புறங்களில் இருக்கும்பொழுது தெரியும் இல்லையா, நகர்ப்புறங்களில் நிறைய தொழிற்சாலைகள்லாம் வந்துட்டு நமக்கு ஒரு என்விரான்மெண்ட்லாம் நல்லா இருக்காது. ஆனால் இங்கே அப்படி அப்படி கிடையாது. நிறைய விவசாய நிலங்கள் இருக்கும், நல்ல காற்றோட்டமான பகுதியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஆனைப்பூண்டி என்று சொல்லக்கூடியது இங்கே ஒரு ஆலமரம் வந்துட்டு நிறைய இருக்கும். நீங்கள் நல்ல காற்றை வந்து சுவாசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து அமையும். ஸோ இங்கே பாருங்கள் நம்மளுடைய ஐயனார் அப்பன், இவரையுமே நீங்கள் வந்து தரிசிக்கலாம். யோக நெறிமுறையில் நான் ஒருத்தரை காட்டணும்னு நினைக்கிறேன். இவர் யாருன்னு நான் முக்கியமாக சொல்லணும், பரதேசி சாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநந்திபுரம் வந்தீங்கன்னா இது வழக்கமாக எல்லா கிராமங்களும் இருக்குமா அப்படின்னு தெரியாது. எனக்கு வந்து யோக நெறிமுறையில் கங்காசனத்தில் மாற்று பயிற்சின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உட்கார்றது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். என்னுடைய மாணவர்களுக்கு நான் பயிற்சி அளிக்கும் பொழுது இவரை நான் அடிக்கடி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இவர் ஒரு ஒரு யோகி மாதிரி தான். இவர் ஒரு யோகி. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா வயல்வெளியில் அறுவடை பண்ணக்கூடிய நிலங் தானியங்களை எடுத்துகிட்டு வந்து இந்த தொட்டி போல் இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து போட்டுடுவாங்க. இதில் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா இதை அடுத்த நமக்கு பயிர் செய்யும் பொழுது நம்மளுடைய வரவுகள் ஜாஸ்தியாகும், நெற்மணிகள்லாம் அதிகமாக நமக்கு வந்து மகசூல் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் உண்டு. இங்கே வந்து நீங்கள் பயிர் செய்யக்கூடிய தானியங்களை இந்த தொட்டியில் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து வர காலகட்டங்களுக்கு உங்களுடைய விவசாய நிலங்கள் வந்து செழித்து வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. கமண்டலம் இங்கே பாருங்கள், தண்டம் பார்த்தீங்க, யோக தண்டம் நம்ம பயிற்சி கொடுக்கக்கூடியது இவங்க வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, காற்றை மடைமாற்றக்கூடிய பயிற்சி. இதில் வந்து நீர் வச்சுருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா யாராவது ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த நீரை வந்து அவங்க மேலே தெளித்து வந்து வாழ்த்து சொல்லுவாங்க. வா இது வந்து வழக்கமாகவே இருக்குது. உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். முடிஞ்சாக்கா இவர் வந்து பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்துங்க. நான் வருடத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்துட்டு போவேன். நிறைய வயதானவர்கள்லாம் இறந்துட்டாங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த காற்றை சுவாசித்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய குலங்கள் அழகாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் வந்து பாருங்கள், சப்த கன்னிகள்லாம் இருக்காங்க, புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் வரணும் அப்படின்னா விழுப்புரம் திருநந்திபுரம், அதாவது விக்கிரவண்டியிலேருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னாக்கா லெஃப்ட் சைடில் வழி இருக்கும். கேட்டாலுமே சொல்லுவாங்க, இது மாதிரி செம்மனேரி ஆண்டவர்கள் கோயிலுக்கு நம்ம போகணும் அப்படின்னு கேட்டாலுமே சொல்லுவாங்க. இன்னும் என்ன அப்படின்னாக்கா இன்றைக்கி நம்ம நிறைய ஜாதி மதங்களை பற்றிலாம் நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த கோயிலுக்கு எல்லாருமே வருவாங்க, எல்லா மதத்தின எல்லா சார்ந்துமே வருவாங்க. இங்கே வந்து வழிபாடு பண்ணிட்டு போவாங்க. ஏதோ ஒரு தொடர்பு நமக்குள்ளே இருக்கும், ஏதோ ஒரு தொடர்பு வந்து அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் கனெக்டிவிட்டியில் இருக்கும். அது ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். ஐயாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி ஜி.